வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கோதுமை கஞ்சி வைக்க போகிறேன். பாருங்கள், நைட்டே இது ஒரு டம்ளர் கோதுமையை ஊற வச்சுட்டேன். உங்களுக்கு எந்த டம்ளரில் அளந்து போடுறீங்களோ அந்த டம்ளரில் அளந்து போட்டுக்கோங்க. நான் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் போட்டு நைட்டு ஊற வச்சுட்டேன். இதை கழுவிட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், பாட்டி அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அரைச்ச கலவையை இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வடிகட்டி எடுத்து வடிகட்டிக்கணும். ரேஷன் கோதுமை தான் இது. ஒரு 5 கிலோ வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் நம்ம என்ன வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். இது நம்ம ஸ்பூனில் கிளறாதீங்க, அப்படியே கையிலேயே அப்படியே கிளறி விட்டிங்கனாக்கா அது அப்படியே இறங்கிரும். பால் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை, சக்கை தேவையில்லை. கோதுமை பால் கஞ்சி கொஞ்சம் மிக்சி அலசி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை அப்படியே கிளறிக்கோங்க. அப்போ அந்த சக்கையெல்லாம் வந்துடும் மேலே. பார்த்திங்கன்னா எவ்வளோ சக்கை வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் பாருங்கள், பாட்டி வெறும் பால் தான் எடுத்துருக்குறேன். பார்த்திங்கன்னா வெறும் பால் பாருங்கள் எடுத்துட்டேன். ஒரு 1.5 லிட்டர் பால் எடுத்தாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா இது இப்படி இருக்கட்டும். இப்போ ஒரு கலவை அரைச்சிக்கலாம். இதுக்கு போடுறது தேங்காய் ஒரு 3 கீத்து தேங்காய் அதில் போட்டுக்கிறேன். ஒரு 10-12 பாதாம் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் ஒரு 12 இருக்கும் போட்டிருக்கேன். ஒரு 6 ஏலக்காய் போட்டுக்கலாம் வாசத்துக்கு. ஒரு சின்ன துண்டு ஜாதிக்காய் போட்டுக்கிறேன். ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும், குடிக்கிறதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். நம்ம ஜாதிக்காயை போட்டோம்னா அந்த மணமும் ஏலக்காயும் ஜாதிக்காய் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா பாட்டி இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணல. ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். பக்கத்துலேயே இருக்கணும். நம்ம இது பக்கத்துலேயே ஒரு 20 நிமிஷம் இருக்கணும். 20 நிமிஷம் இருக்கணும். கூடவே கொஞ்சம் கெட்டி ஆகும்போது கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றணும். இதில் நம்ம பால் வச்சுருக்கோம் இல்லையா, பால் கெட்டி ஆகும்போது கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி கிளறணும். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. இது எப்படி கிளறன்றதை காமிக்கிறேன். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு சிட்டிக்கை உப்பு.
கஞ்சி கிளறிக்கிட்டே இருக்கும்போது பாருங்கள், கோதுமை பால் கிளறிக்கிட்டே இருக்கிறேன். இந்த கிளறிக்கிட்டே இருக்கும்போது என்ன பாட்டி என்ன பண்ணேன், பக்கத்து ஸ்டவ்வில் சுடுதண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி பக்கத்து ஸ்டவ்வில் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. கெட்டி ஆகும்போது ஊற்றிக்கிறலாம். பாருங்கள், கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா இப்படி கெட்டி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் கை விடாமல் கிளறணும், நீங்கள் வச்சுட்டு போயிடக்கூடாது. பக்கத்தில் கோதுமை மாவு அடி பிடிச்சிரும், கோதுமை பால் வந்து அடி பிடிச்சிரும். அப்புறம் தண்ணியை ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கங்க, எல்லாத்தையும் ஊற்றிடாதீங்க. ரொம்ப ஹெல்த்தியானது கூட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி நைட்டு சனிக்கிழமை நைட்டே ஊற வச்சுருங்க. காலைல எழுந்திரிச்சி மிக்சியில் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், எந்த கஷ்டமும் இல்லை. காலைல எழுந்திரிச்சி இந்த மாதிரி ஒரு கஞ்சி வச்சு கொடுங்க. ஸ்வீட்டோடு வச்சு கொடுக்குறதுனாலும் கொடுங்க. இந்த ஸ்வீட் பிடிக்காத குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம், இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகா, 2 மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டு ஒரு கஞ்சி மாதிரி வச்சு கொடுங்க. இஞ்சி தட்டி போடுங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி போடுங்க. முழுசாகவே போடுங்க, ரெண்டாக கட் பண்ணி பொடி பொடியாக நறுக்கி போடாதீங்க. சின்ன வெங்காயத்தை தட்டி போடுங்க. அப்படியே முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து போட்டுருங்க. அந்த மாதிரி கொடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இனிப்பு பிடிக்காத குழந்தைங்களுக்கு நான் இப்போ இனிப்பாக தான் செய்ய போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டவ் ஸ்லோவாக தான் வச்சுருக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். ரொம்பவும் நைஸாலாம் அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு தான் அரைக்கணும். போட்டுக்கலாம். நல்ல வாசனையாக குடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். மதுரையில் வாங்கி குடித்ததுனால கோயில் திருவிழாவில் வாங்கி குடித்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அதை அவங்ககிட்ட கேட்டு வந்து தான் இந்த பாயாசம் எப்படி செஞ்சீங்க, அந்த பாயாசம் நான் கேட்டதுக்கு உங்கள் பாயாசம் இல்லைம்மா, இது கோதுமை பால் கஞ்சி அப்படின்னாங்க. அதனால தான் நான் உங்கள்கிட்ட கஞ்சின்றேன். நான் கொஞ்சம் தேங்காய் அரைச்சிட்டு வந்தாலே அதில் கொஞ்சம் சுடுதண்ணியை ஊற்றி கலக்கிறேன். சுடுதண்ணி தான் அதுக்கு மேலே ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம எது எது எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சால் தான் அந்த பொருள் நல்லாயிருக்கும். மொள மொளன்னு சுடு தண்ணி வைக்கிறது கஷ்டப்பட்டு பச்சை தண்ணி எடுத்து ஊற்றுனோம்னா அந்த சுவையே வேறு மாதிரி ஆயிரும். தண்ணி சூடாகி திரும்பி அது வெந்து வரும்போது அந்த ருசியோடைய தன்மை போயிடும். சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அப்போ நம்ம சமைக்கிற பக்குவத்துலேயே அது கரெக்டாக இருக்கும். எதுவுமே அதான் பாட்டி சொல்லுவேன், ரசித்து ரசித்து பாட்டிக்கு சரியாக வராது, கிண்டல் பண்ணாதீங்க பாட்டியை. ரசித்து ருசித்து செய்யணும் எதாக இருந்தாலும். அதான் குழந்தைங்களுக்கு சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கும் ருசிக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, போதும் இந்த தண்ணி. இனி வெல்லம் போடும்போது இன்னும் தண்ணி ஆகும். தண்ணி ஊற்றுனாங்கன்னா தான் அது வெந்துச்சா வேகலையானா, கெட்டியாக இருந்துச்சுனாக்கா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம நல்லா வெந்துருச்சு, தண்ணி எல்லாம் இழுத்துருச்சு அப்படின்னு. அது தண்ணியாகவே இருந்ததுன்னா அது வேகலை. கெட்டியாக வந்தால் தான் நம்ம தண்ணி ஊற்றுற தண்ணியை இழுத்து கெட்டியானால் தான் அது வெந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம் நம்ம, இவ்வளோ திக்னஸ் வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். பாதாமும் அரைச்சி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குங்குமப்பூ இருந்தால் நீங்கள் குங்குமம் போட்டுக்கோங்க, இன்னொரு சுவையாகவும் இருக்கும். அது அந்த சுவை இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். குங்குமப்பூ இருந்துச்சுனாக்கா. நீங்கள் சர்க்கரை போடுறவங்களா இருந்தாக்கா குங்குமப்பூ போட்டுக்கோங்க. நான் சர்க்கரை போட மாட்டேன், வெல்லம் தான் போட போகிறேன். நான் முந்திரி பருப்பு நெய் எதுவுமே போடலை. உங்களுக்கு வேணும்னா முந்திரி பருப்பு போட்டு நெய் ஊற்றி தாளித்து ஊற்றிக்கோங்க, பாயாசம் மாதிரி நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. நான் முந்திரி பருப்பு நெய் எதுவுமே ஊற்றாமல் அந்த கோதுமை பால் கஞ்சி செய்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு 200 கிராம் வெல்லம் போட்டுக்கிறேன், தூள் வெல்லம். இது கூடயே கொஞ்சம் ப்ரௌன் கலர் நாட்டு சக்கரை கொஞ்சம் இருக்குது, அதையும் அதிலே போட்டுறேன். 200 கிராம் போட்டிருக்கேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா ஒரு 300 கிராம் போட்டுக்கோங்க. இது ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஒரு 10-15 நிமிஷம் 20 நிமிஷத்துக்குள்ளே தான் கிளறிடலாம். இதுவே பாருங்கள், ஒரு 6-7 பேர் குடிக்கலாம். ஒரு டம்ளர் தான் போட்டேன். பாட்டி இப்போ குடிச்சு பார்க்குறேன் எல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு. இப்போ கொதி வந்துருச்சு பாருங்கள். கொதி வரும்போது ரெண்டு மூணு தடவை அப்படியே கொதி வரும்போது இறக்கிடணும், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. முதல்ல அது கெட்டியாகி நம்ம தண்ணி ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அப்போயே வெந்துருச்சு அது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இது எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு நம்ம கெட்டியாக சாப்பிட முடியாது இல்லையா, பாயாசம் மாதிரி தான் நம்ம குடிக்க போகிறோம். கஞ்சினா கிளாஸில் ஊற்றி குடிக்கிறது தான் கஞ்சி. அதனால நம்ம சுடுதண்ணியை வச்சு ஊற்றிருக்கிறோம். நம்மளுக்கு போதுமான அளவு நம்ம தண்ணி ஊற்றி வெல்லம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கிறோம். நம்ம ஸ்வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு வெல்லம் போட்டுக்கிறோம். உங்களுக்கு சுக்கு வேணுன்னாலும் சுக்கு போட்டுக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும், வாசனையாக சுருக்குன்னு இருக்கும் நல்லா சுக்கு போட்டிங்கன்னா. நான் சுக்கு போடலை. காலையிலையும் சுக்கு காப்பி, சாயங்காலமும் சுக்கு காப்பி. இதுவும் சுக்காக இருக்கணும்னு தான் இந்த சுக்கு வாசனை வேணான்ட்டு விட்டுருக்கேன். குடிச்சு பார்க்கலாம். ஆறிடுச்சு, நல்லா சுவையாக நல்லா இருக்குது. ரொம்ப சுடுது, நல்லா அருமையாக இருக்குது. எவ்வளோ குடித்தாலும் திகட்டாது, அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் நெய் ஊற்றாதீங்க, முந்திரி பருப்பு போடாதீங்க. உங்களுக்கு அப்படியே அதில் அந்த சுவை வேணும்னா போட்டுக்கோங்க. நான் அதை போடலை, ரொம்பவே நல்லா இருக்குது. இதே மாதிரி கஞ்சி போதும், இதுக்கு மேலே கொதிக்க வேணாம். இது போதும். நான் கொதிக்க கொதிக்க கிளறிக்கிட்டே இருக்கேன். போதும், இதுக்கு மேலே கொதிக்கக்கூடாது. நல்லா வெந்துருச்சு, நல்லாவே சுவையாக நல்லா இருக்குது. இந்த கோதுமை பால் கஞ்சி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கோதுமை கஞ்சி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி கோதுமை கஞ்சி கிளறி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். காலையில் எந்திரிச்சோன்னே குழந்தைங்க பல்லு விளக்கிட்டு வந்தோடனே கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமை கிளறுங்க. டீச்சராக இருக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க இவங்களுக்கெல்லாம் செய்ய முடியாது. அதனால் சனிக்கிழமை காலையில் ஊற வைங்க. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை நைட்டு ஊற வைங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டி இந்த கஞ்சி செய்யுங்க. ரொம்ப ஈஸியானதான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்கேன். ஹெல்த்தியானது கூட ரொம்பவே அருமையாக இருக்கும். கோதுமை பாலில் கஞ்சி செஞ்சு குடித்து எப்படி இருக்குதுன்ட்டு பாட்டி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அதான் ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சொல்கிறேன், முழுசாக பார்த்தீங்கன்னா தான் பாட்டி என்னென்ன போடுறேன் என்ன செய்கிறேன்றது உங்களுக்கு தெரியும். வீடியோவை முழுசாக பாருங்கள். பாட்டி என்னடா நெய் நெய் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்காம கொஞ்சம் பொறுமையாக என் வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு வந்து பாட்டி என்ன சொல்கிறேன்றது தெரியும். சரியாம்மா? இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஃபுட்டு பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். காலையில் குடிக்கிறதுக்கு அமிர்தமாக, தேவாமிர்தமாக இருக்கும். ரொம்ப நீங்கள் பாருங்கள், குடிச்சிட்டு இன்னொரு தடவை நம்ம செய்யலாம்னு உங்களுக்கே தோணும் பாருங்கள். இன்னொரு தடவை அந்த கஞ்சியை ட்ரை பண்ணலாமே அப்படின்னு உங்களுக்கு தோணும். அவ்வளோ ஒரு அருமை. ஆனால் பக்கத்துலேயே இருங்க. 15-20 நிமிஷத்துலேயே இந்த வேலை முடிஞ்சிடும் உங்களுக்கு. ரொம்ப நேரம்லாம் ஆகாது. அழகாக நல்லா சுவையான ஒரு கோதுமை பால் கஞ்சி பாட்டி உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே லைக் ஒன்று, லைட்னு வருது பாருங்க, லைக் தட்டி விட்டுருங்க. ஓகேவா? Thank you.